ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா லெமன் ஊறுகாய் தான். என்னுடைய ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு 15 லெமன் மாதிரி எடுத்திருக்கேன். இது நம்ம வீட்டு கொல்லையில் காய்ச்ச பச்சை மிளகா. லெமன் ஊறுகாயில் பச்சை மிளகா போட்டு செஞ்சாக்கா சூப்பராக புளிச்சிக்கிட்டு உரைச்சிக்கிட்டு செம்மையாக இருக்கும். இப்போ நான் அதில் இருக்கிற எல்லா பச்சை மிளகாவும் போடலை, சும்மா ஒரு கொஞ்சம் அந்த லெமனுக்கு தேவையான பச்சை மிளகா மட்டும் நான் இந்த பிச்சு ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன். இதுவுமே எங்கள் வீட்டு கொல்லையில் காய்க்கிது மாங்காய், இப்போ தான் பிஞ்சு வச்சுருக்கு. இன்ஷால்லா அதை நான் ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ அந்த பச்சை மிளகால நம்ம ஒரு கீரல் போட்டு உப்பு போட்டு பெரட்டி வச்சிடலாம். இப்போ நான் வந்து எலுமிச்சை பழத்தை வந்து நல்லா ஒரு 2 கொதி விட்டு இதை பாருங்கள், இந்த மாதிரி அவிச்சு எடுத்துட்டேன். இப்போ அந்த உப்பு போட்ட பச்சை மிளகாவும் லெமன்லேயும் சேர்த்து எக்ஸ்ட்ரா உப்பு போட்டுக்கலாம். ஊறுகாய் பொறுத்த அளவுக்கு எந்த ஊறுகாவாக இருந்தாலுமே அதிகமாக உப்பு போட்டாக்கா சீக்கிரம் கெட்டு போகாது. இப்போ நல்லா குலுக்கி விட்டு நான் ஒரு 4 மணி நேரம் அப்படியே மூடி வச்சுட்டேன். பாருங்கள், கொஞ்சம் கலர் சேஞ்சு நல்லா இருக்குது. இப்போ நான் ஒரு நல்ல ஒரு காஞ்ச பாட்டிலில் எல்லா ஊறுகாயுமே கொட்டி வச்சிடலாம். இது எக்ஸ்ட்ரா வாட்டரும் நான் ஊற்றிடுறேன். இது ஒரு வாரம் 10 நாள் வெயிலில் வச்சு காய வச்சுட்டேன்னாக்கா குண்டு குண்டு குலாப்ஜான் மாதிரி குண்டு குண்டாக லெமன் ஊறுகாய் ரெடி ஆகிடும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். ஷாஜிதீன் Hamar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன்.